வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan. நம்ம உட்காந்துருக்க வண்டி என்ன வண்டின்னு தெரியுதா? வண்டியை பாருங்க, என்ன அளவு லக்ஸூரியஸா இருக்குண்ணா. ஐயோ, ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்குங்க. வேற லெவல் லக்ஸூரியஸ். சீட் கவர்ஸ்ல இருந்து டேஷ்போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு குவாலிட்டியா இருக்கு. வேற லெவல் லக்ஸூரியஸ்ல இருக்கும். ஸோ இந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா மராசோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்டர், செம்ம லக்ஸூரியஸான ஒரு சிக்ஸ் சீட்டருங்க. செம்ம மாசா இருக்கும், வேற லெவல் கெத்தான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு தொண்ணூறு சதவீத லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மராசோ எம் எயிட் மக்களே, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒரு லக்ஸூரியஸ் எம்பிவி பெரிய வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஆதவன் கார்ஸில் இருக்குங்க. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குது. கிருஷ்ணகிரி டு சேலம் போகும்போது லெஃப்ட் சைடு அந்த நாலந்தா ஸ்கூலை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. அந்த ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ராயல் ஓக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்கு. இந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேற லெவல் லக்ஸூரியஸான வண்டி மகேந்திரா மராசோ எம் எயிட். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கேட்டு எல்லாமே பார்ப்போம். எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ மராசோ அந்த கிரில்லு தான் மராசோவில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மராசோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒயிட் கலர் நல்ல பெரிய வண்டிங்க. ஒரு ஏ ஒரு எம்பிவி டைப் வண்டி. முன்னாடி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம், அந்த கண்டிஷன் இருக்குது. வண்டியில் பாருங்கள், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஐயோ, இன்டீரியர் பாருங்கள், சான்ஸே இல்லைங்க. மகேந்திராவோட மொத்த உழைப்பு இருக்குது. அதை பாருங்க, ரூஃப், ஏசி, சீட் கவர், ஓ வேற லெவலுங்க வண்டி. சீட் கவர்லாம் பாருங்க, அப்படியே பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்குங்க. அந்த டேஷ்போர்ட்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. நான் மாதிரி வண்டி பாருங்க. வண்டியை சா பார்க்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. மகேந்திராவோட ஒர்க்கை பாருங்க. ஸோ இன்டீரியர் உண்மையில வேற லெவல் லக்ஸூரியஸுங்க. பின்னாடி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும் ஆல்மோஸ்ட். அதுவும் புது டயர் தான். ஸோ வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு ஆறு சிக்ஸ் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. சீட்டு இன்டீரியர்லாம் பாருங்கள், சும்மா தக தகன்னு இருக்கு. மேலே பாருங்கள், ரூஃப் ஏசி எப்படி கொடுத்துருக்காங்க, வேற லெவல் பண்ணியிருக்காங்க மகேந்திரா. அருமையான வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி எடுக்கிறவங்களும் பயங்கர ஒர்த்தாக இருக்கும். ஸோ அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க, சூப்பரான வண்டி, சும்மா தக தகன்னு இருக்கு.
என்ன மாதிரி ஒரு வண்டிங்க, செம்ம லக்ஸூரியஸுங்க, சான்ஸே கிடையாது. T N nineteen A X seven three eight one Marazzo M eight. So இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிக்கு ஒரு நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணுவாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வண்டி பாருங்கள், வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. எண்பத்தி எட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு மக்கள், இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. டேஷ்போர்டு பாருங்க, ஐயோ சாமி, எல்லா இதுவுமே வந்துடுது உங்களுக்கு. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனலுமே இருக்குங்க. அருமையான வண்டி, நேரில் வந்து பாருங்க. ஷோரூம் கண்டிஷன். எனக்கு வண்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது.
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. பத்து லட்சத்தி எழுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், நேரில் வந்து பாருங்கள்.